Hospitality விருந்தோம்பல். விருந்தாளி, நண்பர் அல்லது அந்நியர் நம்மை சந்திக்கும் போது முதலில் அவர்களை வரவேற்கிறோம். அவர்களை வரவேற்பது, உரையாடல்களில் ஈடுபடுவது, அவர்களின் கவலைகளை புரிந்து கொள்வது, சிற்றுண்டிகளை வழங்குவது, அவர்களின் தேவைகளை கவனிப்பது மற்றும் வீட்டில் இருப்பதை உணர வைப்பது அனைத்தும் அவர்களை வசதியாக உணர வைக்கும் ஒரு பகுதியாகும். இது அதிதி சத்கர் அல்லது விருந்தோம்பலின் சாராம்சம். விருந்தோம்பல் என்பது தனிப்பட்ட வாழ்க்கையின் இன்றியமையாத அம்சம் மட்டுமல்ல, பல்வேறு வணிகத் துறைகளிலும் பயன்படுகிறது. விமான நிறுவனங்கள், கப்பல்கள், திரையரங்குகள், காபி கடைகள், சுற்றுலா சாப்பாட்டு விடுதிகள், பல்வேறு நிகழ்வுகள் போன்றவை. பல வணிகங்களின் வெற்றியின் ரகசியம் நல்ல விருந்தோம்பல்.